புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் அருள்மிகு சோமநாயகி உடனாகிய அருள்மிகு சோமநாத சுவாமி, அருள்மிகு காரைக்கால் அம்மையார், அருள்மிகு பூரண புஷ்கல சமேத அருள்மிகு ஐயனார் ஆலயங்கள் புனராவர்த்தன ஜீர்ணோத்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா ஆறுகால யாகசால பூஜையுடன் நடைபெறக்கூடிய பிரம்மாண்டமான கும்பாபிஷேகத்திற்காக காத்திருக்கின்றது காரைக்கால் நகரம்.
கதிதரும் கடவுள் இக்கலியுகத்தினில் என்றென்றும் கண்கண்ட தெய்வமாகி கனவிலும் நனவிலும் கண் இமை போலவே காக்கின்ற கந்தல்
வரும் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் ஐயனார் மற்றும் திருக்குள நந்திகேஸ்வரருக்கும், அதனைத் தொடர்ந்து ஏழு மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள் சோமநாதர் காரைக்கால் அம்மையாருக்கு மகா கும்பாபிஷேகமானது நடைபெறுகின்றது.
கதிதரும் கடவுள் இக்கலியுகத்தினில் என்றென்றும் கண்கண்ட தெய்வமாகி கனவிலும் நனவிலும் கண்ணிமை போலவே காக்கின்ற கந்தல்.
கும்பாபிஷேக விழாவிற்கு வருகை தரக்கூடிய அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றது காரைக்கால் மாநகரம்.